அவருக்கும் புரட்சி தலைவருக்கும் ஒற்றுமைகள் உண்டு. புரட்சி தலைவருக்கும் விஜயகாந்துக்கும் புரட்சி கலைஞருக்கும் எப்பவுமே சம்பந்தம் உண்டு. அன்னதானம் பண்றதுல அவர் மாதிரி யாருமே கிடையாது. வந்து யாராவது இப்போ நான் பார்க்க போயிருக்கேன்னா என் டிரைவர் அதுக்குள்ளேயும் சாப்பிட்ருவான் அவங்க வீட்டில் ஆர்காட் ரோட்டில். புரட்சி தலைவரை பார்க்க போனான் முதலமைச்சரை, அதுக்குள்ளேயும் என் டிரைவர் சொல்லிட்டான், என்ன எனக்கு சாப்பாடு போட்டாங்கன்னு. இதுதான் புரட்சி தலைவர், இதே தான் புரட்சி கலைஞர். இந்த மேடை கிடைச்சிருச்சுன்னு நான் பேசுகிற ஆள் இல்லை. இது என் மனசுக்குள்ள இருக்கிறது. சட்டை இல்லாமல் படுத்திருப்போம். இந்த ரோகிணி கூட இருக்கிற நண்பர்கள் இந்த ராவுத்தர்லேருந்து எல்லாருமே சாப்பாடுக்கு கஷ்டம் அல்ல, எல்லாம் நல்ல வசதியாக இருந்தவன். விஜயகாந்த் ஒன்றும் ஏழை இல்லை, அவர் ரைஸ் மில்லாம் மதுரையில் இருந்தது. அதெல்லாம் விட்டுட்டு இந்த சினிமா பைத்தியத்தினால வந்தாங்க. சினிமா வெறி வந்தான். வந்துட்டு வேலை இல்லாமல் படுத்திருக்கும் போது யாருக்கும் சாப்பாடு இல்லைன்னு கவலையப்பட மாட்டான். அப்போ ரோகிணி லாட்ஜில் இருந்தான், கவலையப்பட மாட்டான்.